Hello friends, welcome to So Happy.
இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? தள்ளுவண்டி வேர்க்கடலை மசாலா சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல பச்சை வேர்க்கடலையை எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஒரு நூற்றம்பது கிராம். பெரிய வெங்காயம் ஒன்று பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டு ஒரு கேரட் ஒன்று துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி ஒன்று பொடியாக நறுக்குனது, மிளகாத்தூள், சாட் மசாலா, ம உப்பு கால் கால் ஸ்பூன் சேர்த்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. தேங்காய் ஒரு துண்டு துரு துருவி சேர்த்திக்கோங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்குனது ஒரு கொத்து நல்லா கலந்து விட்டுறலாம். சேர்த்துட்டு அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்மளுடைய தள்ளுவண்டி வேர்க்கடலை மசாலா சுண்டல். இப்போ
அவ்வளோதாங்க, சர்வ் பண்ணிட்டாச்சு. சுட சுட டீ போட்டு வச்சுருக்கேன். இதோட பரிமாறினீங்கன்னா அவ்வளோ சூப்பர் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டிலே பீச் ஸ்டைல் மசாலா வேர் வேர்க்கடலை சுண்டல், அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சோ ஹாப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.